அடுத்த பூண்டி ஒன்றியத்துக்குட்பட்ட திருப்பாச்சூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் நூற்றாண்டு விழாவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் படித்த முன்னாள் மாணவர்களின் ஒருங்கிணைப்பில் வெகு விமர்சன முறையில் கொண்டாடப்பட்டது இவ்விழாவில் அப்பள்ளியில் முடித்த முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்கள் தலைமை ஆசிரியர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர் அவர்களை வரவேற்கும் விதமாக பேண்ட் வாதியங்களுடன் மலர்தூவி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது இந்நிகழ்ச்சிக்கு திருப்பாச்சூர் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி ஜான்சி புனிதவதி தலைமையில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன் கலந்து கொண்டு பள்ளியின் நூற்றாண்டு விழாவை குறித்தும் இப்பள்ளியில் பயின்ற மாணவர்களின் வளர்ச்சிகளை குறித்தும் பெருமிதத்துடன் உரையாற்றினார் மேலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் திருப்பாச்சூர் அரசு பள்ளியில் பணியாற்றிய முன்னாள் தலைமை ஆசிரியர் வசந்தா மற்றும் தலைமை ஆசிரியர்கள் கூறுகளில் கடவுள் எங்களுக்கு செய்த ஒரு பெரிய உதவி எதுவென்றால் பல ஆண்டுகளுக்கு முன்பாக படித்து விடை மாணவர்களை மீண்டும் சந்திக்க ஒரு வாய்ப்பை அமைத்துக் கொடுத்ததற்காக கடவுளுக்கு நன்றி சொல்வதாக ஆனந்த கண்ணீருடன் தெரிவித்தனர் அதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவர்கள் தங்கள் படித்த பள்ளிக்கு இலவசமாக நாற்காலிகள் மேஜைகள் பீரோ மின்விசிறிகள் மற்றும் விழாவிற்கு தேவையான பண உதவிகளை செய்தனர் அவருடைய திறமைகளை வாழ்த்துக்கூடிய தளமாக உருவாக்கிக் கொண்டிருக்கின்ற உருவாக்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணமும் இந்த பள்ளியில் அவர்கள் கொடுத்த வாய்ப்பு பெற்றோர்கள் நீங்கள் கொடுத்த இந்த குழந்தைகள் கொடுத்த வாய்ப்பு திருப்பாச்சூர் திருப்பாச்சூர் என்றாலே பாசக்கார மக்கள் உழைப்பாளிகள் சொல்வதை கேட்டு செய்பவர்கள்